Welcome to Tamil Food Masala. இப்போ நம்ம வீடியோவில் பப்பாளி ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பப்பாளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஜூஸ்க்கெல்லாம் நல்லா பழமாக இருக்கிற பப்பாளியை பார்த்து எடுங்க. அப்போ தான் ஜூஸ் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் வந்து இப்போது ஜூஸுக்கு பாதி பழம் மட்டும்தான் எடுக்க போகிறேன். முதல்ல உள்ளே இருக்கிற இந்த சீட்ஸ்லாம் எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நான் எடுத்திருக்கிற பப்பாளி வந்து ரொம்ப பழமாக பழுத்திருக்கு. அதனால் நான் வந்து ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்துடுறேன். ஃபுல்லாகவே வந்துடும் பாருங்கள். தோல் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம இப்படி ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம். எல்லா பழத்தையும் நம்ம ஸ்பூன்லேயே நம்ம எடுத்து போட்டாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம இப்போ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை உடம்புக்கு நல்லதில்லை, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தேன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஜூஸ்க்கு. லெமனை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதுலேயும் பாதி கட் பண்ணியிருக்கேன். அதாவது கால் பழம் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் லெமன் எடுத்தால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூலிங் வாட்டர் அப்படி இல்லைன்னா நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்கள் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன் மிக்சியில் போட்டு. பப்பாளி ஜூஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். ஐஸ் கியூப்ஸ் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. நல்லா கூலிங்காக இருக்கும் ஜூஸ். இன்னும் பப்பாளி ஜூஸ் கூட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம குடித்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தும் சொல்லலாம் உடம்புக்கு நமக்கு. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் பப்பாளி ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you.